குளிச்ச பிறகு ஒரு ஸ்பூன் இதை போடுங்க. இனி உங்கள் முடி கட்டு கடங்காமல் அசுர வேகத்தில் வளரும். இது முழுக்க முழுக்க 100% உண்மைங்க. ரியல் லைஃப்பில் நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் முடி கொட்டுதல் பிரச்சனையை உடனடியாக ஸ்டாப் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்னைக்கு பார்க்க போகிறது நிறையா பேருக்கு பயன்படக்கூடிய முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்ற பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தலையில் சீப்பு வச்சாலே முடி இந்த மாதிரி உதிர ஆரம்பிக்கும். சீப்பு ஃபுல்லாகவே முடியாக இருக்கும். அதை அப்படியே விட்டுட்டோன்னா நாளடைவில் முடியோட அடர்த்தி குறையும். நாளாக நாளாக தலையில் அங்கங்கே இந்த மாதிரி கேப் தெரிஞ்சு சொட்டை போல் வழுக்கை போல் ஆகுங்க. இது ரொம்பவே டென்ஷன் தரக்கூடிய விஷயம். இந்த மாதிரி முடி உதிர்தல் பிரச்சனைக்கு நம்ம தலையில் நிறைய எண்ணெயெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு முடி பராமரிக்க நேரம் இருக்காது. தலையில் எண்ணெய் தேய்க்க நேரம் இருக்காது, எண்ணெய் குளியல் போட நேரம் இருக்காது, ஹேர் மாஸ்க் போட நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த பொருளை மட்டும் பயன்படுத்துங்க. நீங்கள் தலைக்கு எண்ணெய் கூட தேய்க்க வேண்டாங்க. உங்கள் முடி வழக்கத்தை விட வேகமாக வளரும். தலையில் முடி உதிர்வு பிரச்சனைங்கிறது இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். முடி வேர்லேருந்து வலுவாகும். இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாதவாறு நல்லா அந்த இலையில் இருக்க தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி ட்ரையான கடாயில் வறுத்தெடுங்க. நல்லா அந்த இலை மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் இந்த இலையை நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இயற்கையாகவே கருவேப்பிலையில் முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்வதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த கருவேப்பிலை கூட இன்னுமே ஒரு பவர்ஃபுல்லான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னா முருங்கைக்கீரை, அதாவது முருங்கை இலை. அதையும் நான் ஏற்கனவே சொன்னா போல் நல்லா வாஷ் பண்ணிட்டு வெறும் கடாயில் நல்லா வறுத்துக்கோங்க. நான் கருவேப்பிலை 2 கைப்பிடி சேர்த்துருக்கேன். அதே போல் முருங்கை இலையும் 2 கைப்பிடி சேர்த்துருக்கேன். இதில் அளவுகள்னால் எதுவும் பெருசாக இல்லைங்க. நீங்கள் நிறைய அளவில் கூட இதை செஞ்சுக்கலாம். ஏன்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ணி தான் பயன்படுத்த போகிறோம். அதனால உங்ககிட்ட எந்த அளவு முருங்கைக்கீரை கருவேப்பிலை இலைகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்த பிறகு கைகளை தொட்டு பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இலையை வேறொரு பாத்திரத்தில் கொட்டி வைங்க. இந்த 2 இலை பயன்படுத்தி 3 விதமான மெத்தடில் முடியை பராமரிக்கிற ஒரு சிம்பிளான ஐடியா தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வறுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை முருங்கை இலை அந்த பொருட்களோட சூடு குறைஞ்ச பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறது இல்லை. இந்த மாதிரி பவுடர் பண்ணின இந்த பொடியை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேஜிக் பொடி உங்கள் முடியை கருகருன்னு வச்சுருக்கோங்க. உங்களோட தலையில் இளநரை பிரச்சனை வராமல் இருக்கும். உங்களுக்கு வயசு ஆனாலும் தலையில் வெள்ளை முடி வருவதை தாமதப்படுத்தும். இந்த கருவேப்பிலை நம்மளோட முடி கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக காட்டுத்தனமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது கூட முருங்கை இலை சேர்த்துருக்கிறதுனால முடியை வேர் பகுதியிலிருந்து வலுவாக்கும். முடி பல மடங்கு அடர்த்தியாகவும் மாறும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை சேர்த்துக்கிறேன். அதாவது flaxseedனு சொல்லுவாங்க. இது கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த தண்ணியை கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க முருங்கை இலை கருவேப்பிலை பொடி 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி கொதிக்க கொதிக்கவே நம்ம சேர்த்துருக்க அந்த பொடியோட சத்துக்கள், ஆளி விதையோட சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கும். நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ண உடனே இந்த தண்ணி சூடாக இருக்கும்போதே வடிகட்டணும். அப்போ தான் இந்த flaxseedலேருந்து ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் அந்த லிக்விட் கிடைக்கும். நேச்சுரலாகவே flaxseed நம்ம முடியை ரொம்பவே ஹெல்த்தியாகவும் நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த flaxseed ஜெல்லெல்லாம் கடையில், ஆன்லைனில், மார்க்கெட்லலாம் ரொம்ப காஸ்ட்லியாக விற்கிது. இது வீட்டில் ரொம்ப சுலபமாக இது போல் செஞ்சுக்கலாம். வெறும் flaxseed மட்டும் இல்லாமல் இந்த கருவேப்பிலை, முருங்கைக்கீரை பொடியும் சேர்த்துருக்கிறதுனால இந்த லிக்விட் முடி வளர்ச்சிக்கும் முடி கொட்டுதலுக்கும் ரொம்பவே சிறந்தது. இதோட ரிசல்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இதை இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த லிக்விடை 3 விதமாக நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். பொதுவாக நிறையா பேருக்கு ஹேர் மாஸ்க் போடவோ இல்லை முடியை சரிவர பராமரிக்கவோ நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்க்க வேண்டாம், ஹேர் மாஸ்க் போட வேண்டாங்க. இந்த லிக்விடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த லிக்விட் பயன்படுத்தி முதல்ல செய்ய போகிற மெத்தடு, எப்படி எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணுவீங்களோ அது போல் குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கலாம். நான் தலைமுடியோட வேர் பகுதியிலிருந்து இந்த லிக்விடை அப்ளை பண்ணணுங்க. எப்படி எண்ணெய் தேய்ப்போமோ அது போல் அப்ளை பண்ணுங்க. நல்லா முடி ஃபுல்லாக அப்ளை பண்ண பிறகு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மெத்தடு, ஒரு சில பேருக்கு ஷாம்பு வாஷ் பண்ண பிறகு முடி ரொம்ப ட்ரையாக இருக்கும். தலையில் சீப்பு வச்சாலே அப்படியே முடியெல்லாம் உதிரும், நம்ம வீடு தரையெல்லாம் முடியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஷாம்பு வாஷ் பண்ண பிறகு இந்த லிக்விட் ஊற்றி அலசிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிறது மூணாவது மெத்தடு. இந்த மெத்தடுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த லிக்விட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தலைக்கு போடக்கூடிய சீயக்காயோ ஷாம்புவோ இருந்தால் அதை இந்த லிக்விடோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு சில பேர் வேலைக்கெல்லாம் போகிறவங்களால எண்ணெய் குளியல் போட முடியாது. இந்த மாதிரி லிக்விடெல்லாம் தலையில் அப்ளை பண்ணி ஊற வைக்க நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷாம்புவோட இந்த லிக்விட் கலந்துட்டு இதை உங்கள் தலையில் தலை குளிக்கிற போல் அப்ளை பண்ணிவிடுங்க.
இந்த லிக்விட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த 3 மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியோ அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ கடைசியாக நான் சொல்ல போகிற மெத்தடு, கண்டிப்பாக முடி வளரணும், முடி கொட்டக்கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னென்னா, ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி சேர்த்துருக்கேன். இது கூட 1 டம்ளர் அளவு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மோர் கிடைக்குங்க. இந்த மோர் நம்ம உடம்புக்கும் முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே நல்லது. ஹேர் மட்டும் இல்லைங்க, ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மோர் கூட கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நீங்கள் ஒரு டம்ளர் போல் குடிச்சிங்கன்னா முடி வளர்ச்சிங்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இது தினமும் செய்யலாங்க. முடியோட மேல்புறம் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புக்குள்ளேயும் இது போன்ற ஹெல்த்தியான பொருள் சாப்பிட்றதுனால நம்ம முடிக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.